மருந்துகளுக்கு 100 விழுக்காடு, பர்னிச்சர்களுக்கு 30 விழுக்காடு, கனரக லாரிகளுக்கு 25 விழுக்காடு இறக்குமதி வரிகளை விதித்து அதிபர் டொனால்டு டிரம்ப் உத்தரவிட்டார். அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மருந்து பொருட்களின் இறக்குமதிக்கு அதிபர் டிரம்ப் 100% வரியை அறிவித்தார். இது இந்திய மருந்து தயாரிப்பாளர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இது குறித்து அதிபர் டிரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: அக்டோபர் 1ஆம் தேதி முதல் எந்தவொரு பிராண்டட் அல்லது காப்புரிமை பெற்ற மருந்து தயாரிப்புக்கும் 100 விழுக்காடு வரி விதிப்போம். ஒரு நிறுவனம் அமெரிக்காவில் தங்கள் மருந்து உற்பத்தி ஆலையை கட்டவில்லை என்றால் வரி விதிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். மருந்து நிறுவனம் கட்டுமானங்களை தொடங்கினால் இந்த மருந்து பொருட்களுக்கு எந்த வரியும் இருக்காது. இவ்வாறு அந்த பதிவில் அதிபர் டிரம்ப் கூறியுள்ளார். அதேபோல் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சமையலறை மற்றும் கழிவறை உபகரணங்களுக்கு 50% வரியும், பர்னிச்சர்களுக்கு 30% வரியும், கனரக லாரிகளுக்கு 25% வரியும் அதிபர் டொனால்டு டிரம்ப் விதித்துள்ளார். பாதிப்பு யாருக்கு? இந்திய மருந்து தயாரிப்பாளர்களுக்கு. குறிப்பாக மலிவு விலை ஜெனரிக் மருந்துகள் துறையில் அமெரிக்கா மிகப்பெரிய சந்தையாக உள்ளது. 2024ஆம் ஆண்டில் இந்தியா அமெரிக்காவிற்கு $3.60 பில்லியன் ரூபாய் 31,626 கோடி மதிப்புள்ள மருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்தது. நடப்பு 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் மட்டும் $3.70 பில்லியன் ரூபாய் 32,505 கோடி மதிப்புள்ள மருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்தது. இந்த புதிய வரி விதிப்பு இந்திய மருந்து தயாரிப்பாளர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்தனர்.